ஆண்டவர் இந்த வியாதி எனக்கு கொடுத்திருக்கிறார் அப்படின்னு நான் ஜெபம் பண்ணக்கூடாது. ஆண்டவர் எனக்கு கொடுக்கல, வியாதியை நான் எதிர்க்கிறேன், பிசாசின் கிரியையை நான் எதிர்க்கிறேன். இருக்கலாம், எனக்கு பெயின் இருக்கலாம், டாக்டர்ஸ் ரிப்போர்ட் இருக்கலாம், கஷ்டம் இருக்கலாம், but still I resist the devil. நான் எதிர்க்கிறேன். காம்ப்ரமைஸ் ஆகாதீங்க, கன்வின்ஸ் ஆகாதீங்க, அட்ஜஸ்ட் பண்ணாதீங்க, கீப் ஆன் ரெசிஸ்டிங், எதிர்த்து கொண்டே இருங்கள். அப்போ வார்த்தையை புரிந்து கொள்ளாததினாலே ஜெபத்திலே நாம் போராட வேண்டியதாக இருக்கிறது. நிறைய பிரேயர்ஸ் வசனம் புரியாததுனால we are praying the wrong way. நிறைய நம்ம தவறாக ஜெபித்து கொண்டிருக்கிறோம். இப்ப நம்ம லைஃப்லயும் ஆண்டவர் உங்க பிரேயர் எப்படி தொடங்கணும்னு விரும்புறாருன்னா, உங்களுடைய பிரேயர் லைஃப், உங்களுடைய பிரேயர் பாயிண்ட் எப்படி தொடங்கணும்னு சொல்றாருன்னா, it should begin with the word of God. வார்த்தையினால் தான் நீங்கள் ஜெபத்தை தொடங்க வேண்டும். ஆண்டவரே, வார்த்தை இப்படி சொல்லுது, இதை நான் நம்புகிறேன். இந்த வார்த்தை விருப்பமாகி, விருப்பம் விசுவாசமாகி, அந்த விசுவாசம் நிஜமாக வேண்டும். அப்ப prayer begins in your dream or thought life. Real prayer எங்க தொடங்குதுன்னா உங்களுடைய தாட் லைஃப்லயே தொடங்குது. ஆண்டவர் டிசையர்ல தான் தொடங்குதுன்றார். எத்தனை நாட்கள் பிரேயரை ஒரு டிசையர்ல தொடங்கி இருக்கிறோம் நம்ம? ஒரு விருப்பம், ஒரு இன்பம், ஒரு ஆசை, ஒரு ஆசை. He triggers your desires. ஆண்டவர் என்ன பண்றாரு தெரியுமா? உங்களுடைய சி ஆசையை தூண்டக்கூடாதுமாங்க. கர்த்தரே ஆசையை தூண்டுறாரு, விரும்புகிறாரு. ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை காண வேண்டும் என்று விரும்புகிறார். ஜீவனை விரும்புப்பா, லவ் your லைஃப்ங்கிறாரு. ஆனா நம்ம எப்படி பிரசங்கம் பண்றோம்னா, ஜீவனை தன்னைத்தான் வெறுத்து என்னத்தை தூக்கிட்டு என்ன பண்ண, சிலுவை தூக்கிட்டு நாடா. அது வந்து ஓல்டு கவனன்ட்ல நியாயப்பிரமாணத்துக்கு கீழே இருக்கவங்களுக்கு பேசுனது. ஆனா ஆவியானவர் சொல்றாரு, லவ் your life, உன் ஜீவனை விரும்பு, நல்ல நாட்களை காணணும்னு ஆசைப்படு. எந்த ஸ்டேஜ்ல இருக்கிற பைபிள் வேர்ஸை எப்படி எடுத்துக்கணும்னு நமக்கு தெரியணும். இதுக்கு தான் லைஃப் பைபிள் காலேஜில் நீங்க சேரணும். This is not promotion. Bible college படிச்சவங்களுக்கு தெரியும் எந்த ஸ்கிரிப்சர் எந்த கவனன்ட்டுக்குள்ள அடங்குது. Just because it says New Testament, it is not under new covenant. Bible ரெண்டா பிரிச்சுட்டாங்க, Old Testament, New Testament. New Testament போட்டதுக்கு பின்னாடி இருக்கிறது எல்லாமே நம்ம நியூன்னு நினைச்சுக்கிறோம். இல்ல, அதுக்கப்புறம் ஓல்டு இருந்துச்சு. அப்ப ஜீவனை விரும்புன்னு சொல்லும் போது நான் என்ன வெறுக்கிறேன், தாழ்த்துறேன், இது பண்றேன், அது பண்றேன்னு நீங்களே வெறுக்க கூடாது. நீங்க விரும்பாததை கர்த்தர் எப்படி உங்களுக்கு செய்ய முடியும்? சி பாருங்க, நிறைய கான்ட்ரடிக்ஷன் இருக்கு நம்மளுடைய பிலீஃப் சிஸ்டத்துலயும் நம்மளுடைய பிரேயர் லைஃப்லயும் நிறைய முரண்பாடுகள் இருக்குது. ஒரு பக்கம் எனக்கு ஒண்ணுமே வேண்டாங்கிறோம், இன்னொரு பக்கம் என்னை ஆசீர்வதியுங்கிறோம். How it works? கடைசியில் நம்ம ஜெபத்தை கேட்டா ஆண்டவருக்கே பைத்தியம் பிடிச்சிட மாட்டேங்குது. என்னதான் செய்யணும், என்னதான் செய்யணும்? ஆண்டவரே எங்களுக்கு இந்த உலகத்துல எதுவுமே வேண்டான்னு ஒரு பிரேயர் பாயிண்ட். அடுத்த பாயிண்ட், எங்கள் தேவைகள்லாம் சந்திக்கப்படணும். இப்ப இதுல எதுக்கு அவர் பதில் கொடுக்கணும்?
We are not wise. பிரேயர்ல we are very blind. நம்மளுடைய ஜெபம் மிக குருட்டாட்டம் நிறைந்த ஜெபமா இருக்குது. இன்னைக்கு நான் சொல்றேன், உங்களுடைய பிரேயர் பியூட்டிஃபுல் ஆகணும்னா அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் the word தான் first point. Understand the word and pray. வார்த்தையை புரிந்து ஜெபியுங்கள். வசனம் என்ன சொல்லுகிறது? Take this word, dream it, desire it, believe it and live it. Prayer எங்க தொடங்கணும்னா, கர்த்தர் ஒரு விருப்பத்தை உங்களுக்குள்ள போடுவாரு. அந்த விருப்பத்தை விரும்புங்கள், அது விசுவாசமாய் மாற்றுங்கள், அதுவாகவே மாறுங்கள். உங்க வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்க தொடங்கும். அதற்கேற்றபடி அவர் செய்ய வல்லவர். வேர்டு தெரியாததுனால நம்ம பிளைண்டா பிரேயர் பண்றோம், நம்ம அண்டர்ஸ்டாண்டிங்ல இருந்து பிரேயர் பண்றோம். கர்த்தர் கை விட்டுருவாரோ, கர்த்தர் அடிச்சிருவாரோ, கர்த்தர் ஒதுக்கிடுவாரோ, ஆண்டவர் தான் இதை அனுமதிச்சிருவாரோ, உமக்கு சித்தமானா. ஒரு மனுஷன் கேட்டான் இயேசு கிட்ட, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும். இப்ப அவனுக்கு ஒரு ஒரு வெளிப்பாடு அவனுக்கு தெளிவா இருக்கு, இவரால் என்னை சுத்தம் பண்ண முடியும். ஆனா அவனுடைய கேள்வி என்னன்னா, சித்தமா இல்லையா, விரும்புறீங்களா? இயேசு உடனே அவன் மேல கையை வச்சு சொன்னாரு, சித்தமுண்டு சுத்தமாக. Why doubt? நான் என்னமோ செய்ய முடிஞ்சு யாருக்கும் செய்ய மாட்டேன்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்க. இல்ல, I am willing, I want to heal you. நிறைய நேரங்கள்ல miss understanding of the scripture தான் ராங் பிரேயர்ஸ்குள்ள கொண்டு போகுது. சில நேரங்கள்ல நான் சொல்லுவேன், தவறான ஜெபம் தான் நம்மை கட்டி வைக்கிறது. தவறான ஜெபங்களினால நம்மளை நம்மளே கட்டி வச்சுக்கிறோம். சிலதை அக்செப்ட் பண்ணிக்கிறோம், சிலதை எதிர்த்து நிற்க கூடாமல். பாருங்க, பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு என்ன பண்ணிடுவான்? இப்ப பிசாசு எங்க நிக்கிறான்? எதிர்த்து நிக்கிறதுக்கு. சரி, வசனத்தை வேகமா சொல்லிட்டோம். இப்ப பிசாசு எங்க நிக்கிறான், எப்படி எதிர்த்து நிப்பீங்க? சிந்தையில இருக்கிறான். பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராக சுற்றி திரிந்தார். அப்ப பிசாசு என்னன்னு சொல்றாரு? வியாதியை கூட பிசாசுன்னு தான் சொல்றாரு. ஆமா தானே? பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்கினார்னா அப்ப வியாதியில இருந்தா வியாதி ஆண்டவர் கொடுக்கல, யார் கொடுத்திருக்கா? பிசாசு கொடுத்திருக்கா. அப்ப பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள்னா நான் வியாதிக்கு எதிர்த்து நிக்கணும். I cannot pray ஆண்டவர் இந்த வியாதி எனக்கு கொடுத்திருக்கிறார் அப்படின்னு நான் ஜெபம் பண்ணக்கூடாது. ஆண்டவர் எனக்கு கொடுக்கல, வியாதியை நான் எதிர்க்கிறேன், பிசாசின் கிரியையை நான் எதிர்க்கிறேன். இருக்கலாம், எனக்கு பெயின் இருக்கலாம், டாக்டர்ஸ் ரிப்போர்ட் இருக்கலாம், கஷ்டம் இருக்கலாம், but still I resist the devil. Compromise ஆகாதீங்க, கன்வின்ஸ் ஆகாதீங்க, அட்ஜஸ்ட் பண்ணாதீங்க, கீப் ஆன் ரெசிஸ்டிங், எதிர்த்து கொண்டே இருங்கள். அப்போ miss understanding of the word, வார்த்தையை புரிந்து கொள்ளாததினாலே ஜெபத்திலே நாம் போராட வேண்டியதாக இருக்கிறது. ஆமென்.